அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் தேய்பிறை அஷ்டமி நாளாகும். இன்று சிவபெருமானையும் கால பைரவரையும் ஒரு சேர வழிபட்டால் இருக்கின்ற அனைத்து இன்னல்களுக்கும் ஓர் சிறந்த தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். முதலாவதாக குருவின் திருவடி பணிவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ. குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவருள் இருந்தால்தான் திருவருள் பெற முடியும். ஆதலால் குருவின் திருவடி பணிந்தே அனைத்து செயல்களையும் துவக்கம் செய்தல் சாலச் சிறந்தது. சிவாய நம. திரு அண்டப் பகுதி. இதில் 151வது வரிகள் முதல் 161வது வரிகளும் விளக்கத்துடன் பார்ப்போம். அலைகடல் திரையின் ஆர்த்து ஆர்த்து ஓங்கி தலைதடு மாறா வீழ்ந்து புரண்டு அலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிறு ஏற்றாத் தடப்பெரும் மதத்தின் ஆற்றேன் ஆக அவயவம் கவைதரு கோல்றேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மூதூர் எழில்நகை எரியின் வீழ்வித்தாங்கு அன்று அருட்பெரும் தீயின் அடியோம் அடிகுளில் ஒருத்தரும் வழாமை ஒடுக்கினன். அலை வீசுகின்ற கடலில் எழுகின்ற ஓசை போன்று நான் பிரலாபிக்கின்றேன். அந்த அலை போன்று நான் தலைகீழாக வீழ்ந்து புரண்டு கத்துகின்றேன். பித்து பிடித்தவர் போல மயக்கம் கொண்டும் வெறி பிடித்தவர் போல களியாட்டம் காட்டியும் நான் என் பேருணர்வை வெளிப்படுத்தினேன். இதையெல்லாம் பார்த்த ஊரார் திகைத்தனர். வதந்தி மூலம் கேள்விப்பட்டவர் வியப்படைந்தனர். மதம் பிடித்த ஆண் யானையானது தன் மீது பாகன் ஏற ஒட்டாது தனது தடுமாற்றத்தை வெளிப்படுத்துகின்றது. என்னுடைய நிலையும் அத்தகையதாய் இருக்கின்றது. அன்பின் பெருக்கினால் என் உடம்பில் உள் உறுப்புக்கள் அனைத்தும் கொம்பு தேனில் ஊற வைத்தவைகள் போன்று தித்திக்கின்றன. அன்று தனது அழகிய புன்னகை என்னும் தீயை கொண்டு மிக பழையனவாகிய முப்புரங்களை சம்ஹாரம் செய்தவன் வாயிலாக தன்னை புறக்கணித்து வாழ்ந்தவர்களையெல்லாம் இறைவன் துடைத்து அருளினான். ஆனால் அவனுடைய அடியார்களாகிய எங்களிடம் பிறவிப்பிணிக்கு ஏதுவாயிருந்த பிரகிருதி என்னும் மலத்தை தனது அருள் என்னும் ஞானக்கினியினால் சுட்டெரித்து அவன் எங்களை முற்றிலும் தன்வயமாக்கினான் என்னே. ஆம், நம் இறைவனின் புகழை நாம் அறுதியிட்டு கூறுவது ஆகுமோ? இல்லை. அவன் புகழானது அலாதியானது, எல்லையை கடந்து நின்றது. அந்த ஜோதிஸ்வரூபனை நாமும் என்றும் நம் நாவால் அவர் நாமத்தை உரைத்து அவரை என்றும் நம் சிந்தையில் நிலைநிறுத்துவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.